அம்பேத்கர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, காரல் மார்க்ஸ்ன்றாங்கல்ல, மார்க்ஸ்ன்றது என்ன, அம்பேத்கர்ன்றது என்ன?
ம். ரெண்டு பேருமே வந்து ஓகே, ரெண்டுமேவா?
என்ன ஜாதி பேர்? ஜாதி பேர். ஆமா, நம்பூதிரி பாட்டுன்றாங்கல்ல, இஎம்எஸ் நம்பூதிரி பாட்டு, அவர் பேர்ல ஜாதி.
மன்னர் மன்னன் மாமா மன்னன் அம்பேத்கர் ஜாதி பேரா? நீங்கள் ஜாதி ஆராய்ச்சி பண்ணீங்களா? இந்தியாவில் சாதிகள் சூத்திரையாரெல்லாம் புக் எழுதியிருக்காரு அம்பேத்கர். அதில் அம்பேத்கருங்கிற ஜாதி பேரை அவரை பற்றி அவர் எழுதலையே. அவர் பிறந்த ஊருங்கிறாங்க, அவர் அவர் ஆசிரியருங்கிறாங்க, அவர் பிராமணருங்க, இப்படி இதெல்லாம் கட்டுக்கதையாக தான் இருக்குது. இது வரலாற்று ஆய்வில் எங்கேயா இருக்கானா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது பாதி கட்டுக்கதையாக தான் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்கிறாங்க. அந்த அவதூறுலாம் தூக்கிட்டு வந்து நீ இணையதளத்தில் அவதூறு எடுத்துக்கிட்டு இருக்கனே. அதாவது மக்களை திசை திருப்புற வேலை பார்க்காத. தமிழ் தேசியங்கிற பேரில் நிறையா சாதி வெறிகளாக தான் இப்படி திரியிறீங்க. ஆதி தமிழ் சாதின்னு சொல்கிற ஆதி தமிழன் சாதி இருக்கா உனக்கு தெரியுமா? நீ ஆய்வு பண்ணியா சாதியா? மனுஷன் நெருப்பை பயன்படுத்தி ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு நெருப்பை பயன்படுத்தியிருக்கான். பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண் புரட்சி செஞ்சுருக்கான். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அறிவு புரட்சி பண்ணியிருக்கான். அப்போ தான் மொழியை கண்டுபிடிச்சிருக்கான். அந்த மொழியை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தான் எழுத்து வடிவம் வடிவம் பயன்படுத்துகிறான். அப்போ தான் மன்னராட்சியும் தோன்றுது. அதுக்கப்புறம் தான் க பல கடவுள்களை வச்சு மதங்கள் தோன்றுது. நாலாயிரத்தி இரநூத்தம்பது ஆண்டுகள் முன்னாடி தான் முதல் மன்னராட்சி ஆட்சி அமைக்கிறாரு. சர்கானி அக்கேடியப்பா அப்படிங்கிற ஒரு மன்னர். இதில் எதுவுமே நீ சொல்கிற சாதி இருக்குல்ல, பிறப்பால் உயர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர், தாழ்ந்தவர் அப்படிங்கிற சாதி அடையாளம் எதுவுமே அந்த வரலாற்று கிடையாது. மனுஷன் வந்து ஒவ்வொரு பருமனாக வளர்ந்துருக்கான், உயரமாக வளர்ந்துருக்கான், இப்படி தான் வாழ்ந்திருக்கான் பல காலம் பல ஆண்டுகள் வாழ். இப்போ ஆனால் இது நீ சொல்கிற சாதி இந்தியாவில் இருக்கிற இந்த சாதி வந்து அந்த வரலாற்று ஆய்வில் இல்லை. எப்போ ஆதி தமிழனுக்கு இல்லை, இந்த மன்னராட்சிக்கு முன்னாடி இல்லை. அது மன்னராட்சிக்கு அப்புறம் தான் மதங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த சாதியெல்லாம் தோண்டியிருக்கு. இதெல்லாம் படிச்சியா? படிக்காமல் தமிழ் சாதிகள் அப்படின்னு சொல்கிறான். தமிழனுக்கு எதிராக சாதி சங்கி.